Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு ஒரு வீடியோ பார்க்க போறோம். என்னன்னா, கர்த்தருக்காக பயன்பட ஒரு தேவனுடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன தேவை அப்படின்ற பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம். முதலாவது பாத்தீங்க அப்படின்னா, அநேகருக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து இன்னைக்கு வந்து வாழ்க்கையில வந்து அநேகருக்கு வந்து ஆண்டவருக்கான ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நிறைய பேருக்கு இருக்கு. வாலிபர்கள் மத்தியிலே இருக்கு, பெரியவங்க மத்தியிலே இருக்கு. ஏன்னா முன்னாடி எல்லாம் வந்து நம்ம ஊழியம் செய்யறவங்களை பாக்குறதே வந்து ஒரு அதிசயமா இருக்கும். ஆனா இன்னைக்கு வந்து எல்லாருமே ஆல்மோஸ்ட் ஊழியத்துல இறங்கிட்டாங்க. நிறைய பேர் ஒர்க் பண்றவங்க கூட ஊழியம் பண்றாங்க. வாலிப பிள்ளைங்கள் கூட நிறைய ஆக்டிவிட்டிஸ்ல இன்வால்வ் ஆகுறாங்க. சோ அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேருக்கு ஆண்டவருக்கா நான் பயன்படணும் அப்படின்ற வாஞ்சையாவது இருக்கு அநேகருக்குள்ள சபையில வந்து இன்னைக்கு இருக்கு. அப்படிப்பட்டவங்களுக்கு என்னென்ன தேவை, ஃபர்ஸ்ட் என்னென்ன தேவை அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா, ஒரு கேள்வி வந்து நமக்குள்ள எப்பயுமே இருந்துட்டே இருக்கணும். என்னன்னா, ஆண்டவரே நான் என்ன செய்ய நீங்க சித்தமா இருக்கீங்க?
என்ன செய்ய
இந்த கேள்வி.
அவர் சித்தமா இருக்கிறது.
இந்த கேள்வி வந்து எந்த ஒரு மனுஷனுக்குள்ள அதிகமா இருக்கோ அந்த மனுஷனை நிச்சயமா ஆண்டவர் பயன்படுத்துவார்.
வந்து பயன்படுத்துவார்.
நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம், அதாவது சவுலை பத்தி ஆண்டவர் சவுலுக்கு அப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு என்கவுண்டர் வந்து நடக்குது. அப்பதான் டைரக்டா ஏசப்பா வந்து பேசுறாரு. பேசும் போதே அவருக்கு இது ஏன் அப்படின்னா, அவர் யூதனா இருக்கும் போதே அவருக்கு வந்து கடவுளுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு இது.
செய்யணும், அதான் அந்த கடவுளுக்கு ஏதாவது செய்யணுங்கிற அந்த ஒரு பக்தி வந்து நிறைய இருந்ததே ஒழிய கடவுளை வந்து அவர் முழுசா அவர் அறியணும், அவர் ஏதாவது ஒண்ணு. அதனாலதான் வந்து அவர் வந்து அந்த வெறியில இருந்தனாலதான் மித்த எல்லார விட அந்த இயேசுவை ஏத்துக்கணும், கொலை பண்ற அளவு கூட இவங்க ஏன் நம்ம கடவுளை விட்டு இந்த நியாயப்பிரமாணத்தை விட்டு இவங்க ஏன் மீறி நடக்கிறாங்கிற ஒரு பெரிய ஒரு இதுல வெறித்தனத்துலதான் வைராக்கியத்துலதான் வராரு.
வைராக்கியத்துலதான் அவர் பண்ணாரு.
சோ அந்த அந்த வைராக்கியத்துல இருக்கனாலதான் இப்ப உண்மையாலுமே ஆண்டவரை பார்த்ததுக்கு அப்புறம் அவருக்கு உடனே நான் என்ன செய்ய இப்ப சித்தமா இருக்கீங்க அப்படின்னு அந்த கேள்வி கேக்குறாரு.
கேட்கும் போதே ஆண்டவர் வந்து சொல்றாரு, நீ எழுந்து, உடனே ஆண்டவர் சொல்லலாம், ஆனா நீ எழுந்து பட்டணத்துக்குள்ள போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும். அட்லீஸ்ட் ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன செய்யணுன்றதை நான் சொல்றேன், ஒருத்தர் மூலமா நான் சொல்றேன், நீ ஃபர்ஸ்ட் எஞ்சு பட்டணத்துக்குள்ள போகணும்.
உம் உம்
அதுக்கப்புறம் நீங்க வந்து பின்னாடி உள்ள வசனங்கள்லாம் பாத்தீங்கன்னா வந்து தெரியும், ஆண்டவர் வந்து அப்பயே வந்து ஒரு 2-3 நாட்களுக்குள்ளாவே அவருடைய அழைப்பை பத்தி சொல்லிடுவார்.
உம்
அப்போஸ்தலர் 9:15-16 வந்து இருக்கும். அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதுக்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமா இருக்கிறான்.
உம்
அவன் என்னுடைய நாமத்தின் நிமித்தம் எவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்பதை நான் அவனுக்கு காண்பிப்பேன். நீ வந்து இதை மட்டும் சொல்லிடு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் வந்து அனுப்புறாரு.
உம்
அந்த மாதிரி அனனியான்னு ஒரு தீர்க்கதரிசி வந்து சவுல்ல வந்து சுகமாக்கி, ஏன்னா வந்துட்டு 3 நாள் குருடா வேற இருப்பாரு.
உம் உம்
அப்ப சுகமாகி இதான்ப்பா ஆண்டவர் உன் மேல வச்சிருக்க காலிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். இப்படிதான் வந்து ஆண்டவர் வந்து சவுல வந்து பவுலா மாத்தி அப்பவே ஒரு காலிங்கே ஆண்டவர் கொடுக்குறாரு.
உம்
அவர் கேட்டது ஒரே ஒரு வார்த்தை தான், அத்தாவே நான் என்ன செய்ய சித்தமா இருக்கீங்க, அவ்வளவுதான். இன்னைக்கு இதை பாக்குற நீங்க வந்து உங்களுக்கு ஒரு வேளை ஆண்டவர் என்னை ஏதாவது எது எடுத்து பயன்படுத்தணும், ஏதாவது ஒரு இதுல ஆண்டவருக்காக நான் பயன்படணும்னு ஆசை இருந்துச்சுன்னா இந்த கொஸ்டினோட ஜெபத்தை நீங்க வந்து இது பண்ணுங்க.
உம்
ஆண்டவரே நான் என்ன செய்யணும், இந்த பூமியில நான் பிறந்துட்டேன், எனக்குன்னு ஒரு லைஃப் இருக்கு, எனக்குன்னு ஒரு அழைப்பு இருக்கு, நான் என்ன செய்ய நீங்க சித்தமா இருக்கீங்க, இதை கேட்டுட்டே இருங்க. அந்த பதில் கிடைக்கிற வரைக்கும் விடாதீங்க. சில நேரம் ஃபர்ஸ்டே ஆண்டவர் சொல்லல, நீ போ, நான் நீ செய்யறத நான் சொல்லுவேன்ட்டாரு.
உம்
நீ செய்யறவனு சொல்லணும்.
3 நாள் டைம் எடுத்தாங்க. அந்த 3 நாள் அவர் அந்த இதை தெரிஞ்சுக்கிறதுக்காக எவ்வளவு கியூரியஸா இருந்திருப்பாருன்னா நிறைய நான் யோசிச்சு பார்த்திருக்கேன். அந்த 3 நாள் நார்மலா இருக்க உலகத்தை அவர் பார்க்கல, செய்ய குருடா இருக்காரு.
குருடா வேற இருக்காரு,
அவருக்கு வந்து யாராச்சும் ஒரு ஹெல்ப் தேவைப்படுது. அதெல்லாத்தையும் தாண்டி அவருக்கு அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத வந்து நமக்கு கொஞ்ச நாள் இப்ப சொல்லப்படுமே அப்படிங்கிற அந்த ஒரு இதுல இருக்கு. அதை யோசித்துக்கிட்டே இருந்திருக்காரு பாருங்களேன். அந்த இதுல ஆல்ரெடி அவருக்கு வந்து ஒரு வைராக்கியம் இருந்திருக்கு. இப்ப இது கூட கொஞ்சம் அவருக்கு ஒரு பெரிய வைராக்கியம் வந்திருக்கு. ஏன்னா நேரடியா ஆண்டவரை பார்த்திருக்காருங்கிற கூட கொஞ்சம் ஒரு வைராக்கியம் இருக்கு. அந்த ஒரு துடிப்போட அவர் வந்து காத்துட்டு இருந்திருக்காரு. சோ அந்த இதை தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நமக்கு வந்து அந்த அந்த வில்லிங்னஸ் வந்து நம்ம விட்டுறக்கூடாது.
அதை விட்டுறக்கூடாது.
ஆண்டவருக்காக நான் என்னன்னாலும் பண்ணுவேங்கிற அந்த வில்லிங்னஸ் வந்து நம்ம என்னைக்குமே விட்டுறக்கூடாது. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து ஆண்டவரால் வந்து இவங்களை பயன்படுத்தணும், ஆண்டவரால் நான் பயன்படப்படணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம்லாம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா வந்து நல்லா ஆண்டவர் வந்து என்னை யூஸ் படுத்தணும், என்னை பயன்படுத்தணுங்கிற இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனா வந்து அந்த ப்ரிப்பரேஷன் வந்து ஆண்டவர் அவங்கள உருவாக்குற அந்த அந்த இதெல்லாம் வந்து விட்டுருவாங்க. அதெல்லாம் வந்து இதாகாது. உடனே இன்னைக்கே நான் ரசிக்கப்பட்டேன், இன்னைக்கே நாளைக்கே வந்து நான் எல்லா விஷயத்தையும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். இதே நம்ம உதாரணத்துக்கு இதுக்கு இயேசு கிறிஸ்துவே எடுத்துக்கலாம். இயேசு கிறிஸ்துவே உலகத்துல பிறந்தாரு. பிறந்த ஒரு தேவ ஒரு குமாரனாதான் அவர் வந்து பிறந்தாரு. மனிதனா பிறந்தாலும் அவர் ஒரு தேவகுமாரன் தான். அவர் வந்து வராரு. ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு 12 வயசுல போய் ஒரு பெரிய எல்லா மேடையில உட்கார்ந்து அவர் வந்து இதெல்லாம் பேசுறாரு, நல்லா ஞானத்தோட பேசுறாரு. அங்க இருக்க எல்லாம் வேதபாரக ஆசாரிகர் பிரதான ஆசாரியர் எல்லாம் வியந்து பாக்குறாங்க. அவர் ரொம்ப ஆச்சரியமா பாக்குறாங்க. அதோட அது அந்த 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 ஒரு டைம் அதோட நிப்பாட்டிட்டாங்க. அதுக்கடுத்து அவர் வந்து போயிட்டாரு. அடுத்து கிட்டத்தட்ட அவர் 30வது வயசாதான் அடுத்து அவர் வெளி உலகத்துக்கே வர்றாரு. 12 வயசு எங்க இருக்கு, அடுத்து 30 வயசு எங்க இருக்கு விஷயம் வந்து அவர் வந்து அவர் எங்க இருக்காரு, எப்படி இருக்காரு, என்ன பண்றாருங்கிறது யாருக்குமே தெரியல.
அது ஒரு 18 வருஷம்.
அவர் சாதாரண ஒரு மனிதனா இருந்து அவர் வனாந்தரத்துல போய் அங்க இங்க ஆண்டவர் ஒரு ஹைடிங் பிளேஸ்ல ஆண்டவரே வந்து அவர் வந்து ஹிட் பண்ணி வச்சுட்டாரு வச்சுக்கலாம். ஆண்டவர் வந்து அவர் உருவாக்குனார். அந்த அளவுக்கு அவர் எவ்வளவு வருஷம் பாருங்களேன், கிட்டத்தட்ட 18 வருஷம் அவர் உருவாக்கி 30வது வயசுல விடுறாரு. ஆண்டவருடைய சித்தத்தை கரெக்டா அந்த 3.5 வருஷத்துல, அந்த 18 வருஷம் உருவாக்குன அந்த 3.5 வருஷத்துல செயல்படுத்தி முடிச்சு இன்னைக்கு உலகத்துல எல்லாருமே அந்த 3.5 வருஷம் அவர் பண்ணதான ஒரு விஷயத்துக்காக இன்னைக்கும் நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னா பாத்துக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம ப்ரிப்பேர் ஆகுறோமோ அந்த அளவுக்கு ஈஸியா நம்ம ஒர்க் வந்து ஆண்டவர் ஈஸியா நம்மளை வச்சு பண்ண முடியும்.
கண்டிப்பா.
நம்ம ப்ரிப்பரேஷனே இல்லைன்னு வைங்களேன், அந்த இடத்துல ஆண்டவர் நம்ம பயன்படுத்தவே முடியாது, ஆண்டவரால் நம்மளை பயன்படுத்தவே முடியாது. சோ ஆண்டவர் சமூகத்துல ஒரு மறைவின் காலத்துல கூட உட்கார்ந்து நம்ம ஒரு வெளிப்படையா வர்றதுக்கு முன்னாடி அநேக நாள் நம்மளை பயன்படுத்தி நம்மளை வந்து உருவாக்கி தான் ஆண்டவர் வந்து இந்த இடத்துக்கு வந்து நம்மளை கொண்டு வருவார்.
அடுத்து மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா இந்த கேட்டகரியில வந்து நிறைய பேர் இருக்காங்க. என்ன அப்படின்னா ஆண்டவர் ஆல்ரெடி அவங்கள பயன்படுத்திட்டு தான் இருப்பாரு. இப்போ ஒரு ஒர்க்கிங் பிளேஸ்ல கூட அவங்களுடைய அழைப்பு ஆண்டவர் அவங்க மேல வச்சிருக்க ஒரு தரிசனம் வந்து அங்க ஒர்க் பண்றவங்களுக்கு ஆண்டவர் பத்தி சொல்றதா இருக்கலாம். இல்ல அப்படின்னா அவங்க அக்கம் பக்கத்துல அவங்க ரிலேட்டிவ்ஸ் மத்தியில சொல்றதா இருக்கலாம். ஆண்டவர் சின்ன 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 விஷயத்துல ஆண்டவர் பயன்படுத்திட்டு தான் இருப்பாரு. ஆனா இவங்களுக்கு வந்து அது சாட்டிஸ்பாக்சனா இருக்காது. ஏன்னா இவங்க வந்து பெரிய பெரிய ஊழியத்தை வந்து பார்த்திருப்பாங்க. பெரிய பெரிய அந்த ஸ்பாட் லைட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஸ்பாட் லைட்டை விரும்பிட்டே நான் வந்து இன்னும் பயன்படவே இல்லை, என்னை ஆண்டவர் பயன்படுத்தவே இல்லை அப்படின்னே வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆக்சுவலி ஆல்ரெடி உங்களை ஆண்டவர் பயன்படுத்திட்டு தான் இருக்காரு. சின்ன சின்ன வழிகளை ஆண்டவர் வந்து பயன்படுத்துறாரு. மேபி நம்ம விருப்பப்படுற வழியில ஆண்டவர் பயன்படுத்தாம இருக்கலாம். ஆண்டவர் பேதுரு கூட பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவாரு. பேதுருவை பார்த்து கேட்பாரு, நீ என்னை உண்மையாமே நேசிக்கிறியா நேசிக்கிறியா 3 முறை கேட்பாரு. கேட்டுட்டு சரி அப்ப நீ நேசிச்சேன்னா நீ வந்து என்னுடைய ஆடுகளை வந்து நீ மேய்க்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. அதான் நீ எனக்காக நீ பயன்படணும் அப்படின்னு சொல்லுவாரு. சொல்லிட்டு 18ஆம் வசனத்துல சொல்லுவாரு, யோவான் 21:18, நீ இள வயதுணவனாய் இருந்த போது உன்னை நீயே அரை கட்டி கொண்டு உனக்கு இஷ்டமான இடங்களே நடந்து திரிந்தாய். அதாவது ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா நமக்கு இஷ்டம் என்ன, நமக்கு என்ன தோணுதோ, ஆண்டவர் இது உங்க சித்தமாலாம் கேட்க மாட்டோம், நமக்கு என்ன தோணுதோ இஷ்டமானதெல்லாம் நம்ம செஞ்சாச்சு. ஆனா நீ முதிர் வயதுல ஆகும்போது ஒரு மெச்சூரிட்டி நமக்கு வரும்போது உன் கைகளை நீட்டுவாய், வேறொருவன் உன் அறையை கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடத்துக்கு உன்னை கொண்டு போவான். இங்கதான் ஆவியானவர் வர்றாரு. ஓரளவுக்கு நம்ம மெச்சூர்டு ஆனதுக்கு அப்புறம் இப்ப ஆவியானவர் வந்து நம்ம அறையை கட்டி உனக்கு இஷ்டமில்லாத இடத்துல, நிறைய நேரம் ஆவியான நமக்கு இஷ்டமில்லாத பகுதியில நம்மளை நடத்துவார். அப்பதான் நம்ம வந்து முறுமுறுக்க கூடாது. ஆண்டவரே நான் வார்டுக்கு இருந்தேனே, உனக்கு நம்மளுக்கு இஷ்டமான ஒரு இதை செஞ்சு நம்ம வார்டுக்கு இருந்தோமே அப்படின்ற மாதிரி நம்ம ஆவியானவருடைய கரத்தை நம்ம ஒப்பு கொடுக்கும் போதுதான், என்னைக்கு பேதுருவுடைய வாழ்க்கையில ஆவியானவர் வந்தாரோ அப்போ சொல்ல நீங்க அதுக்கு அடுத்த அதிகாரத்துல நீங்க பாத்துக்கலாம், பேதுருவுடைய வாழ்க்கையில ஆவியானவர் வந்ததுக்கு அப்புறம் தான் பல விஷயங்கள் செஞ்சாரு.
அதுக்கு முன்னாடி பேதுரு வந்து நீங்க ஒரு துடுப்பான ஒரு ஆளா வந்து ஒரு எப்படி சொல்ல, ஒரு முந்திரி குட்டியான ஆளு, சடசடான்னு பேசுற ஒரு ஆளு, ஒரு
ஆனா பயந்துருவாரு. சூழ்நிலை வர டெஸ்டிங் வர நேரம் பயந்துருவாரு.
வந்துருவாரு. அந்த மாதிரி ஆளாதான் நீங்க வந்து பேதுருவை பாத்துருக்கலாம். ஆனா ஆவியானவர் வந்ததுக்கு அப்புறம் டோட்டல் சேஞ்ச், ரொம்ப நிதானமா, ரொம்ப எப்படி சொல்ல, எந்த ஒரு பிரச்சனையும் அதிகாரிகள் முன்னாடி பேசுறது கூட அவர் பயப்படாம, ஒரு காலத்துல இந்த இதே அதிகாரிகளை பார்த்து செதறி ஓடினவர், மறுதளிச்சவர், அதிகாரிகள் பக்கத்துல இருக்காங்க, அதிகாரிகள் கூட இவர்கிட்ட கேள்வி கேட்கல, அவர் அங்க பக்கத்துல இருக்காங்களா அவங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னு சொல்லி இந்த பொண்ணு கேட்டோன்னே இவருக்கு வந்து ஒரு பயம் வந்துருச்சு.
<laughs>
அந்த அளவுக்கு இருந்து இன்னைக்கு அதிகாரிகள் முன்னாடியே போல்டா நின்னு பேசுற அளவுக்கு வந்து ஆவியானவர் வந்து அந்த
அவங்களே ஆச்சரியப்படுவாங்க, இவங்க படிப்பறிவுல சாதாரண மீனவர்கள் தானே அப்படின்னு சொல்லி அவங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு வந்து பேதுரு வந்து அந்த அளவுக்கு வந்து ஆவியானவர் வந்து எடுத்து பயன்படுத்தினார்.
நாலாவதா பார்த்தோம் அப்படின்னா வந்து உபவாசம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா உபவாசம் இல்லாம நம்ம வந்து அடுத்தடுத்த இதுக்கு வந்து நம்ம போவே முடியாது. சோ நம்ம ஒரு பெரிய விஷயத்த நம்ம செய்யணும், அவருக்காக பயன்படணும் அப்படின்னு வந்து கர்த்தர் வந்து என்ன பயன்படுத்தணும், நான் கர்த்தரால நான் பயன்படணும் அப்படின்னு வந்து நம்ம இது பண்ணணும். உபவாசம் வந்து ரொம்ப முக்கியம். அதுவும் ஒவ்வொரு ஒரு சீசனுக்கும் உபவாசம் வந்து ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
நீங்க வந்து ஒரு சீசன்ல உனக்கு ஆரம்பத்துல நீங்க ஒரு ஊழியத்துக்கு வந்தா புதுசுல நீங்க ஒரு டைம் உபவாசம் போட்டீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அந்த உபவாசம் தான் உங்களுக்கு வந்து கடைசி நீங்க மூச்சு வரைக்கும் உதவும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதான் தவறான ஒரு விஷயம். ஒவ்வொரு ஒரு
ஏன்னா அந்த ஒரு சீசன்ல வந்து நீங்க ஊழியம் பண்ணிருப்பீங்க. அதாவது இப்போ ஒரு குடம் நிறைய ஆண்டவர் ஒரு ஆயில் தராரு, என்ன தராருன்னு வச்சுக்கோங்க. அந்த நீங்க ஒவ்வொரு முறை ஒரு ஊழியம் பண்ணும் போதும் அந்த அனாயிண்டிங் தான் வெளியே போகும்.
அந்த வெளியே போகும்.
நீங்க இப்ப ஒரு 50 பேருக்கு நீங்க ஊழியம் பண்ணீங்கன்னா அந்த குடத்துல உள்ள ஆயில் தான் 50 பேர் ஸ்பிளிட் ஆகி போகுது. அப்ப அந்த குடத்துல உள்ள ஆயில் என்ன ஆகும்?
குறைஞ்சிட்டே வரும்.
குறைஞ்சுக்கிட்டே வரும். அப்போ அந்த ஒரு சீசன் முடியிறப்ப என்ன ஆகும்? நம்ம நிரப்பாமே வச்சிருந்தோம் அப்படின்னா கம்ப்ளீட்டா ட்ரை ஆயிரும். ஒரு சீசன்ல ட்ரை சுத்தமா ஆயிரும். இதை நாங்க நிறைய நாள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம்.
ஆமா.
அடுத்து அதுக்கப்புறம் நம்மளால அந்த இடத்த நின்று அனாயிட்டிங்கா நம்மளால பிரசங்கமோ இல்ல நம்மளால ஒரு ஒர்ஷிப்போ எந்த ஒரு இதுவுமே நம்மளால பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஆயிருவோம். அப்பதான் நம்ம அடுத்த இது தேவைப்படும்.
அதனாலதான் வந்து நம்ம எப்பயுமே வந்து அந்த உபவாசம் போட்டு ஒரு அடுத்த சீசனுக்குள்ள நம்ம போறதா இருக்கலாம். புது அனாயிட்டிங், அந்த ஒரு புது ஒரு விஷன், அந்த ஒரு புது ஒரு இது எல்லாமே நிரப்பிட்டு மட்டும்தான் நம்ம வந்து இது பண்ணோம். ஃபாஸ்டிங் எல்லாம் வந்து ஆண்டவர் வந்து என்னை பயன்படுத்தணும்னு நினைச்சோம் அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு வேஸ்டான ஒரு விஷயம்னே சொல்லலாம். அப்படி கண்டிப்பா நம்மளால இருக்கவே முடியாது. ஏன்னா இயேசு கிறிஸ்துவே வந்து உபவாசம் இருந்து அவர் வந்து முதல் 40 நாள் உபவாசம் இருந்தார், ஓகே. ஆனா அதுக்கடுத்தும் அவரு கிடைக்கிற நேரமெல்லாம் அவர் வந்து பிதாவினுடைய இருந்து அவர் வந்து அந்த அந்த ஒரு இதை நிறைவேற்றினாரு.
மலை போய்
சீஷர்களும் அதே மாதிரிதான், பவுல், அப்போஸ்தலனாகிய பவுல் எல்லாருமே அதே மாதிரிதான் உபவாசம் இருந்து இருந்து ஆண்டவருடைய காரியத்துல வந்து அவங்கள வந்து ஒரு மாம்சத்தை அடக்கி ஆவியில நிறைய ஆவியில உள்ள எனர்ஜி எல்லாம் வாங்கிட்டு தான் அடுத்து ஆண்டவருடைய சித்தத்தையே செய்ய முடியும்.
ரெண்டா இயேசு கிறிஸ்து மாதிரி எல்லாம் வந்து நம்மளால அப்படி உடனே உடனே நிரப்ப முடியாது. நம்மளா வந்து என்ன நினைவோம்னா, சரி ஓகே இது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்னைக்கு ட்ரையா ஃபீல் பண்ணுவோமோ அப்ப நம்ம, ஆனா அவர் அன்னைக்கு நைட்டே போய் நிரப்பிடுவாரு.
போயிட்டார்.
இப்ப அந்த குடத்துல கொஞ்சம் குறையுதுன்னு வைங்க, சரி இன்னைக்கு போயிட்டா எல்லாம் மினிஸ்ட்ரி பயங்கரமா நடந்துருச்சு, அற்புத அடையாளம் நடக்குது அப்படின்னு அவர் எடுக்கிற ஆண்டவர் கிடையாது.
நம்ம ரெஸ்ட் எடுப்போம்ப்பா.
அன்னைக்கு நைட்டே அந்த குடத்தை நான் ஃபில் பண்ணிட்டா படிப்பேன் அப்படின்ற மாதிரி ஆள் இயேசு கிறிஸ்து. அதனால அட்லீஸ்ட் நம்ம இயேசு கிறிஸ்து மாதிரி தினம் நீங்க போய் இரவெல்லாம் போய் ஜெபம் பண்ணி அதெல்லாம் வந்து இன்னும் நிறைய லெவல் போகணும், போனாதான் அந்த மாதிரி பண்ண முடியும். அட்லீஸ்ட் அந்த அளவு போகாட்டினாலும் எப்பப்பெல்லாம் நீங்க ட்ரையா ஃபீல் பண்றீங்களோ, இப்ப சின்ன சின்ன ஊழியம் பண்றீங்கன்னு வைங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, அப்ப ஒரு சோர்வு கண்டிப்பா வரும். டக்கு நீங்க டைம் எடுத்து ஃபாஸ்டிங் வந்து நீங்க போட்டுருங்க. அடுத்து வந்து கடைசியா ஒரு பாயிண்ட் பார்க்க போறோம். ஆண்டவர் வந்து நம்மளை பயன்படுத்தணும் அப்படின்னு நினைச்சா நம்மளுடைய இன்டென்ஷன் வந்து ரொம்ப பியூரா இருக்கணும். அதாவது நான் எதுக்காக நான் பயன்பட வர்றேன்னு நான் நினைக்கிறேனோ அந்த எண்ணம் வந்து ரொம்ப சுத்தமா இருக்கணும். நம்ம இந்த இடத்துல கூட நம்ம பார்க்கலாம். அப்போஸ்தலர்ல 8ஆம் அதிகாரம் 18ல நம்ம பார்க்கலாம். அப்போஸ்தலர் தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்ததினால் பரிசுத்த ஆவி தந்தருளப்படுகிறதை சீமோன் கண்ட போது.
அவர்களிடத்தில் பணத்தை கொண்டு வந்து, நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ அவன் பரிசுத்த ஆவியை பெறத்தக்கதாக எனக்கும் இந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்றான். பேதுரு அவனை நோக்கி, தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று நீ நினைத்தபடினால் உன் பணம் உன்னோட கூட நாசமாய் போக கடவது. உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையா இராதபடியால் இந்த விஷயத்திலே உனக்கு பங்கும் இல்லை பாகமும் இல்லை. அதாவது அப்போஸ்தலர் எல்லாம் பயங்கரமா போய் ஊழியம் பண்றாங்க. இவங்க இதுக்கு இந்த அனாயிண்டிங்க பெறதுக்கு எவ்வளவு தியாகம் பண்ணாங்க, எவ்வளவு நாள் பரிசுத்த ஆவியான வர்ற கிட்டத்தட்ட எவ்வளவு நாட்கள் அந்த மேல் வீட்டுல வந்து காத்திருந்தாங்க.
நாட்கள். அவர் உயிர் தெழுந்ததுக்கு அப்புறம் அவரே ஒரு 40 நாள் இருந்தார். அதுக்கடுத்து ஒரு 10 நாளுக்கு மேல அவங்க வந்து இருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 நாள் கணக்குன்னு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லுது.
ஆமா, 50 நாள் கணக்கே நம்ம வச்சுக்கலாம். அப்ப வந்து அதெல்லாம் அவங்க வந்து இது பண்ணி இத்தனைக்கும் அந்த 40 நாளுக்குள்ள பேதுரு திருப்பி மீன் பிடிக்கவே போயிருவாரு.
ஆமா.
போனவர் தான் திருப்பி ஆண்டவர் வந்து கூப்பிட்டு திருப்பி அந்த இதெல்லாம் நடக்கும். இவ்வளவு ப்ராசஸ் நடந்துதான் அவர் அந்த அனாயிண்டிங் பெற்றுக்காரு. இன்னைக்கு நம்ம ஒருத்தவங்க பயங்கரமா பிரகாசிக்கிறது, ஆண்டோக்கா பிரகாசிக்கிற பார்த்ததுமே ஏதாவது நம்ம பண்ணியாவது நம்ம வந்து அந்த அனாயிண்டிங் நம்ம வாங்கிடலாம், காசு கொடுத்தாவது வாங்கிடலாம், நம்ம ஏதாவது பண்ணியாவது வாங்கிக்கலாம் அப்படின்னு அந்த மாதிரி குறுக்கு வழியே இங்க கிடையாது. அப்பதான் பேதுரு சொல்றாரு, நீ பணத்தினால நீ வந்து இதை சம்பாதிக்க நினைச்சா உன் பணம் உன் கூட நாசமா போட்டும் அப்படின்னு வந்து பயங்கரமா சொல்றாரு. அப்ப அவர் கூட இது பண்ணுவாரு, சரி நீங்க சொன்ன மாதிரி எனக்கு எதுவும் நடக்காதபடி என்னை வந்து வேண்டிக் கொள்ளுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாரு. அப்பயும் ஆண்டவர் அவர் சொல்லுவாரு, நீ சொன்ன இது நான் சொன்ன எதுவும் நடக்காதபடி நான் உனக்கு வேண்டிக் கொள்றேன். அப்ப அந்த அவரு சிமோனை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னா, அவர் வந்து இந்த ஊர்ல நான் பிரபலமாகணும். ஏன்னா அவர் இப்ப முன்னாடி 9ஆம் வசனம் 10ஆம் வசனத்துல இருக்கு, சீமோன் என்னும் பேர் கொண்ட ஒரு மனுஷன் அந்த பட்டணத்திலே மாய வித்தைக்காரனாய் இருந்து தன்னை ஒரு பெரியவன் என்று சொல்லி, இதான் அந்த ஹைலைட், இந்த ஊர்ல நான் வந்து பெரிய ஆளா இருக்கணும், சமாரியா நாட்டு ஜனங்களை பிரமிக்க பண்ணி கொண்டுதான். அவனுக்கு ஏதோ ஒரு வித்தெல்லாம் தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சோடனே நான் மெஜிஷியனா வந்திருக்கான்.
ஒரு மெஜிஷியன் மாதிரி இருந்திருக்கான் அந்த இடத்துல பயங்கரமா. சோ மக்கள் வந்து அவனை போய் அங்கிட்டு இங்கிட்டோம்னா இவங்க வந்து பயங்கரமா வந்து மக்களுடைய ஆர்வம் வந்து அங்க போனோடனே உடனே எனக்கும் இதை சொல்லித்தாங்க, எனக்கும் இதை சொல்லித்தாங்கன்னு.
அவனை மக்கள் ரெஸ்பெக்ட் பண்ணிக்காங்க. அந்த 10ஆம் வசனத்தை பாத்தீங்கன்னா, தேவனுடைய பெரிதான சக்தி இவன்தான் என்று எண்ணி சிறியோர் பெரியோர் யாவரும் அவனுக்கு செவி கொடுத்து வந்தார்கள். அவன் அநேக காலமாய் தன்னுடைய மாய வித்தைகளினாலே அவர்களை பிரமிக்க பண்ணினதனால் அவனை மதித்து வந்தார்கள். அவனுக்கு ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் இருந்திருக்கு. எல்லாம் சின்னது பெருசு எல்லாமே இவன் தான் தேவனுடைய பெரிய சக்தி அப்படின்னு வந்து பயங்கரமா நினைச்சனால அவன் வந்து அதை மெயின்டைன் பண்ணணும்னு நினைச்சிருக்கான். நான் இதை எப்படியாவது மெயின்டைன் பண்ணி கொண்டு வந்துடணும், இதை விட இன்னும் அதிகமான சக்தியை நம்ம இவங்ககிட்ட காசு கொடுத்து வாங்கிடணும் அப்படின்னு. நிறைய பேர் மினிஸ்ட்ரிக்காக, நிறைய பேர் ஃபேமுக்காக வருவாங்க. எனக்கு ஒரு நல்ல இது தெரிஞ்சா நான் நல்ல ஒரு உயரமான இந்த மாதிரி இந்த ஊர்லயே நான் பெரிய ஆளா நான் மாறணும், ஃபேமுக்காக வருவாங்க, மணிக்காக வருவாங்க. இன்டென்ஷன் வந்து நமக்கு வந்து பியூரா இருக்கும்.
ஆண்டவரே நான் உங்க ராஜ்யத்துக்கு நான் வரும்போது அநேக ஜனங்களை நான் கூட்டிட்டு வரணும், நானும் பரலோகத்துக்கு வரணும். ஏன்னா பவுல் சொல்றாரு, நான் வந்து உலகம் முழுசும் ஆதாயப்படுத்திட்டு கடைசி நான் வந்து ஆகாதவனா போயிடக்கூடாது, அதனால நானும் பரலோகத்துக்கு வரணும், நான் அநேக ஜனங்களை நான் வந்து கொண்டு வரணும். இதுதான் இந்த ஒரே ஒரு இன்டென்ஷன் மட்டும்தான் நமக்கு இருக்கணுமே தவிர ஆண்டவரால பயன்படுத்தப்படணும், மத்தபடி எல்லாரும் என்னை பாக்குற மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி தவறான இன்டென்ஷனோட வந்தீங்கன்னா யார் பயன்படுத்துவோம்னா பிசாசு கையில பயன்படுற ஒரு ஊழியக்காரங்களா நம்ம இருப்போம். இன்னைக்கும் அநேக ஊழியக்காரங்களை ஆண்டவர் பயன்படுத்தல, பிசாசு தான் பயன்படுத்துறான்.
பயன்படுத்தல, பிசாசு பயன்படுத்திட்டு இருக்கான்.
அதனாலதான் கர்த்தர் சொன்னாரு, நீங்க அற்புதம் அடையாளம் செஞ்சீங்கன்னு சொல்றீங்க, ஆனா நான் உங்களை அறியேன்னு சொல்றேன். மேபி ஸ்டார்டிங் வேணா அவங்க அந்த மாதிரி ஆண்டவரோட இதுல அனாயிட்டிங் வாங்கி ஆரம்பிச்சிருக்கலாம், ஆனா அவங்களோட எண்டு வந்து நல்லா இல்லை. என்னைக்குமே நம்மளோட எண்டு வந்து நல்லா இருக்கணும். ஸ்டார்டிங் வந்து எப்படி வேணாலும் ஆரம்பிக்கலாம், எப்படி வேணாலும் மீன்ஸ் ஆண்டவரோட தான் ஆரம்பிக்கணும், ஆனா அந்த எண்டும் நம்ம கரெக்டா முடிக்கணும்.
முடிய வரையும் தான் ஆண்டவருடைய இதெல்லாம் வந்து நம்ம நிலைத்திருந்தா மட்டும்தான் நமக்கு பரலோக ராஜ்யம் கிடைக்கும்.
அதனால இன்னைக்கு நான் பயன்படணும், நான் மினிஸ்ட்ரியில பயங்கரமா ஷைன் ஆகணும்னு நினைக்கல எந்த தப்புமே கிடையாது. அந்த இன்டென்ஷன் வந்து நம்ம பியூரா, அந்த பியூரா வச்சிருக்கணும். ஃபுல்லா நம்ம டிராவல் பண்ற ஃபுல்லாமே நமக்கு பியூரா இருக்கணும். அந்த எண்டுமே நமக்கு பியூரா முடிஞ்சா மட்டும்தான் அது வந்து நம்ம ஆண்டவருக்கா பயன்படுறதுக்கே இது அர்த்தம்.
அர்த்தம்.
இல்லாட்டா நம்ம சாதாரணமாவே இருந்துட்டு போயிடலாம். அட்லீஸ்ட் நம்ம ஆத்மாவையா தப்பிச்சுக்கலாம்.
ஆமா,
நம்ம ஊழியத்துக்கு வரோம், ஆண்டவருக்கா பயன்படுறோம்னு சொல்லிட்டு
பல பேரை ரட்சிக்க போறேன்னு சொல்லிட்டு உண்மையாமே நம்மளை பார்த்து பல பேர் கூட ரட்சிக்கப்பட்டு அவங்க கூட பரலோகத்துக்கு போயிருவாங்க. நம்ம வந்து அப்புறம் ஏதோ ஒரு இதெல்லாம் இடறி இதாயிட்டோம் அப்படின்னா அதனுடைய விலை வந்து ரொம்ப மோசம்.
அதனாலதான் நிறைய ஒரு வசனம் கூட இருக்கு, எல்லாரும் போதகராக ஆசைப்படாதீங்கன்னு இருக்கு.
ஆசைப்படாதீங்கன்னே இருக்கு.
அதனால ஆண்டவருக்காக பயன்பட ஆசைப்படாதீங்கன்னே இருக்கு அந்த மாதிரியே. அதனால இந்த இதெல்லாம் நம்ம மனசுல வச்சுக்கும் போது நிச்சயமா ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவார். என்னடா இப்படிலாம் சொல்றாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டாலும் அதனுடைய பாசிட்டிவ் சைடும் பார்க்கணும், அதனுடைய நெகட்டிவ் சைடும் பார்க்கணும்.
கண்டிப்பா.
சும்மா எமோஷன்ல மட்டும் நமக்கு வர ஆர்வத்தை மட்டும் பார்த்துட்டு எதுவும் பண்ண முடியாது. அதனால இந்த ஒரு சத்தியம் உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கணும். நாங்க 5 பாயிண்ட் சொல்லிக்கோம். இந்த 5யுமே நீங்க நோட் பண்ணி நல்லா மெடிடேட் பண்ணி பாருங்க. பண்ணும்போது நிச்சயமா ஆண்டவர் உங்களோட பேசுவார்.
மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.